அதை ஒருக்கா திரும்ப படித்துட்டு அதை இனியவர்கள் அதை உள்வாங்கினீங்களா அல்லது காஞ்சோண்டி மரம் பார்த்து கொண்டு இருந்தீர்களா என்பதை கேட்போம். சொல்லுங்க.
ஒரு மனிதன் துர்நாற்றம் வீசும் சாக்கடையில் விழுகின்றான். அவனைக் கண்டு மனிதன் சாக்கடையில் விழுந்து விட்டான் என்கின்றான் யதார்த்தவாதி. இதிலிருந்து மீண்டு விடலாம் என்கின்றான் நம்பிக்கைவாதி. இதைவிட கேடு விளையும் என்கின்றான் சந்தேகவாதி. நீ சாக்கடையில் இருக்கின்றாய் என்பதை நினைவில் வை என்கின்றான் சமூக அறிவியல்வாதி. உன் கையை நீட்டு என்கின்றார் மனிதனாகிய இயேசு.
இயேசு நீட்டுறார் என்றது ஒரு நம்பிக்கை, அது கூட காண இல்லை. மற்றது எல்லாமே நாங்கள் கண்டிருக்கிறோம் வாழ்க்கையில். இதில் என்ன கதை என்றால், ரெண்டு விஷயம் கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஒன்று, இவர் ஏன் விழுந்தார், இவர் எப்படி விழுந்தார், இந்த பக்கத்தில் என்ன இருக்குது, இதெல்லாம் ஓகே என்று ஒருத்தன் சிந்திச்சு கொண்டிருப்பான். அவன் எந்த வாதி?
இல்ல, எரிக்கோ நகருக்கு போற வழியில அவர் போறார். திருடரும் கொள்ளைக்காரரும் அவரை அடித்து அவருடைய பணத்தை கொள்ளையிட்டு அவரை விழத்தாட்டி விட்டார்கள். அந்த பள்ளத்தில அவர் விழுந்துட்டார்.
இல்லை இல்லை, இப்போ நான் கடைசியாக வாரேன், அவர் நான் வரும்போது விழுந்து கிடக்கிறார். இப்போ நான் யோசிக்கிறேன், என்ன விழுந்திருப்பார், இவர் கால் மடங்கி இருக்கும், இவருக்கு போலியோ அல்ல இதில் எதுவும் வழுக்குதோ, தள்ளி விட்டுருப்பினமோ யாரும், இப்படியெல்லாம் நிறைய நான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன்.
நீங்க
நான் என்ன வாதி என்று கேட்கிறேன். நான்
நீங்க யோசிக்கும் போது
ஒருவேளை சிந்தனைவாதிக்குள் போடலாம்னு நினைக்கிறேன்.
சிந்தனைவாதியா இருக்கலாம்.
ஆனால் ஐந்தாவது ஆறாவது என்னன்னா,
பிள்ளை வச்சுக்கண்டு யோசிக்கிற மாதிரி கவுண்டமணி
இல்லை எப்படியெல்லாம் யோசிக்கிறேன் என்றால், இவர் பாவம் செய்திருப்பாரோ, இவர் கோயிலுக்கு போகாதவரோ, இவர் ஜெபம் பண்ணாதவரோ என்றெல்லாம் சிந்திச்சு கொண்டிருக்கிறேன். நான் அவர் துர்நாற்ற கிடங்களை விழுந்து தவிச்சு கொண்டிருக்கிறார். நான் இருந்து ஆராய்ச்சி நடத்துறேன் இப்போ பக்கத்தில் நின்று கொண்டு. அப்போ அவன்
நான் நினைக்கிறேன் அவர் பிரதேசவாதியா இருப்பார்.
என்னவாதி?
பிரதேசவாதி.
என்னது
பிரதேசவாதி.
இது, என்ன இது பொறுத்தமில்லாத ஒரு கதை சொல்றீங்க. பிரதேசம் வேண்டாம், அது இடம் இல்லை.
அதான் இடத்தை கிட.
ஆராய்ச்சிவாதி என்று சொல்லலாம், அல்ல சிந்தனைவாதி என்று சொல்லலாம். இப்போ விழுந்து கிடக்கிறவன் பிரச்சனை அது இல்லை, யார் தள்ளி விட்டதோ விடையிலையோ பிரச்சனை இல்லை. இவர் வந்து சூழல் ஆராய்ஞ்சு பிறகு ஆர்கிமிடிஸின் தத்துவம் இப்படித்தான் சொல்லுது, ஓ அப்போ அதன்படிதான் இவர் மிதக்கிறார் போல இருக்கு என்றெல்லாம் அவர் ஒரு இருந்து யோசிச்சுட்டு இருப்பார்.
செந்தில் வந்து ஒரு புல்ல வச்சுக்கண்டு யோசிப்பார் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புல்ல வச்சு இது முழுசா இருந்தா புல், அப்ப அதை முழுச்ச வேண்டா முக்கா கால் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சிந்தனைவாதி தான் சிந்திக்கிறார்.
நீங்க இந்த வரிகளை எழுதிய எழுத்தாளன் வந்து இன்றைய காலத்தில் திருப்பி இதை எழுதியிருந்தால் இன்னும் ஒருவனோ அதை வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறான். அவன் என்னவாதி?
அவர் வந்து
இப்போ இந்த காலத்தில் நியூஸ் பேப்பர்கள் வலிக்கு விழுந்துட்டாருன்னா முதல்ல நான் ஒரு லைவ் போடுவேன். அதை எடுத்து எப்படி விழுந்தார், எப்படி தவழ்றார், பிறகு ஒரு வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டு ஆண்டி என்ன செய்கிறது, உதவி வேணுமான்னு அதுக்கு பிறகு தான் என்ன எனக்கு தேவையானதெல்லாம் நான் எடுத்துட்டு இருந்தேன். அதை எல்லாரும் சொல்லுவார் இல்லை, சில வருஷங்களாக விபத்துக்களோ அல்லது ஆபத்துகளோ நடந்து எல்லாருமே மொபைலை தூக்கிடுவார்கள். இப்படி உங்களோட சிந்தனை வாசித்த பகுதி எழுதினவருக்கு அந்த இணைய காலம் மொபைல் காலம் தெரியாது. இல்லாட்டி இவர் அதையும் சேர்த்திருப்பார். இன்னும் ஒருவனோ மொபைலில் இதை படமாக்கி கொண்டிருந்திருப்பான். அவன் என்ன வாதி என்று சொல்றங்க?
அவர் வந்து தான் எல்லாத்தையும் எல்லாரையும் விட மிஞ்சினவர், நான் தான் எல்லாத்தையும் விட மிஞ்சினவன், என்னை விட
மிஞ்சினவாதி, சகலவற்றையும் மிஞ்சினவாதி. ஓகே, சிந்திக்கலாம் சிந்திக்கலாம் சிந்திக்கலாம். இப்படித்தான் ஒவ்வொருவருடைய கதைகளுக்கு பின்னால், ஒவ்வொருடைய சம்பவங்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு அல்லது ஏராளமான கதைகள் இருக்கும். நாங்கள் எழுந்த மானமாக பார்த்துட்டு ஒரு ஊகத்தை மட்டும் வச்சிருக்கிறோம். சரி, இப்போ இதே காட்டிலேயே சொன்னேன் தானே, அங்கே அடித்து கொண்டுட்டாங்கன்னா அது அந்த அந்த விமானம் விழுந்தது, விழத்தான் வேணும் என்ற இவ தான் எங்களை நாட்டில் வந்து விமானத்தில் கொண்டு ஓட்டவில்லைன்னு சொன்னோம். அப்போ அது மாதிரி என்னுடைய உணர்வு அப்படி இருக்கும். ஆனால் இன்னமும் என்னதான் இருந்தாலும் ஒருத்தன் பரிதவிக்கிறான் என்றுங்கிறது இன்னும் ஒருவனுடைய பரிதவிப்பாக இருக்கும். ஆனால் அத்தனை பேரும் இந்த இயற்கையினுடைய படைப்புகள் தான், பிள்ளைகள் தான் எங்களுடைய கதை. ஆனால் இருந்து கதைச்சாத்தான் ஒருவரை தெரியும். ஒரு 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 பெண் வந்து ஒரு கை குழந்தையோட மிக அடாத்தாய் சமூகத்தில் நடக்கிறாள் என்றால் நாங்கள் யோசிப்போம், இது என்ன இது, இந்த அம்மா அப்பா இவளை என்னென்னு வளர்த்தாங்க இந்த பிள்ளைய, அதுக்கு கை குழந்தை வேறு இருக்குது, இப்படியெல்லாம் நடக்குது என்று கிட்ட நெருங்கி கதைத்த போது, இது கன்னடத்தில் எனக்கு நடந்திருக்குது. அவர்கள் வந்து கை குழந்தை வந்து கைவிடப்பட்ட கணவனால் கைம்பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு இளம் ஒரு பெண். அதுக்கு பிறகு அவள் தன் சமூகத்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகலும் இரவும் வஞ்சிக்கப்பட எத்தனிக்கப்படுகிற போது அவள் இப்படியாக மாறினாள் என்ற கதை கேட்டதுக்கு பிறகு அடக்கடவுளே என்று எங்களை நாங்கள் முதல் நினைச்சது பிழை, இப்போ பார்த்தா அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு தேவை நினைப்போமோ இல்லையோ, அது என்னுடைய மகளாக இருந்தால் அப்படி நினைப்போம். அதுக்கு பின்னணியில் கதை இருக்கும். ஆகவே எழுந்த இடத்துல ஒருத்தருக்கு கதை சொல்லக்கூடாது. ஒருத்தர் இப்படி செய்துட்டாருன்னொன்னே, ஓ நீ பிழை, நீ செய்த விதமே பிழை, உண்ட கதை பிழை, உண்ட தோற்றம் பிழை, நீ முதல்ல பண்பாக இருக்க கற்றுக்கொள் என்றெல்லாம் நாங்கள் பட்டாரென்று எங்களோட கோபத்தை காட்டி விடுகிறோம். ஏனென்னா ராஜினி அவர் சொன்னதை போல எனக்கு அது தீமையாய் படுது. என்ன இவர் பாவிக்கிறார், என்ன இது என்ன இது இப்படி இப்படி என்று என்னோட நடக்கிறார், நீ கதைக்கக்கூடாது, முதல்ல நீ போய் மூத்த கழுவு என்றெல்லாம் கதைக்கிறார். ஆனால் அவனுக்கு பின்னால கதை இருக்கும், அவனுக்கும் அவளுக்கு பின்னால கதைகள் இருக்கும்.
இவ்வளவோ சொல்ல மனசுக்குள்ள சொல்ல நினைப்பார்கள், ஆனா சொல்ல விட மாட்டார்கள். இந்த சமூகம் சொல்ல விடாது.
இல்லை சொல்லவும் தேவையில்லை. இப்போ யாரோ ஒரு வழிபோக்கன் என்னை விமர்சிக்கிறான் என்றதுக்காக ஒரு ஆணோ பெண்ணன் உண்டு கதை சொல்லி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நான் நினைக்க வேண்டியது, பாவம் இவனுக்குள்ளும் ஏதோ சிக்கல், இவனுக்குள்ளும் ஏதோ அல்ல இவளுக்குள்ளும் ஏதோ பிரச்சனை போல இருக்கிறது. ஒரு குறைந்தபட்சம் நீங்க அன்பு என்று சொன்னதை நான் அந்த அன்பு கலந்த அனுதாபம் கலந்த அன்பாக பார்க்கிறேன். நான் என்னால் போய் கை கொடுக்க முடியாட்டில் கூட அது நான் முதல்ல மனசுல நல்லதா நினைக்கிறேன். பாவம் ஏன் இந்த பையன் இப்படி நடக்கிறானோ தெரியல. இப்போ இந்த போதை வசு பாவிக்கிற இளம் பிள்ளைகளை கண்டால் நாங்கள் ஐரோப்பாவில் கூட முகம் சுளிக்கிறோம். ஆனால் அவனுக்கு எப்படி இது ஆகினான் என்ற ஒரு இரக்கம் எங்கள்கிட்ட வரக்கூடாதா? நாங்கள் அதை பிழை என்று சொல்லுவோம். அவன் அம்மா அப்பா வளர்த்த வளர்ப்பு பிழை, இவர் என்ன பிரான்ஸே, என்ன என்ன ஒரு அருமையான சும்மா சொல்லுவோமே, பொந்தி வாசல் இருக்கிறான்னா பொந்து வாசல்ல இப்படித்தான் ஆக்கள் என்று சொல்லி டக்குன்னு விமர்சிச்சிருவோம். ஆனால் அந்த பையனோ அந்த பிள்ளைக்கோ என்ன நடந்தது, என்னத்துக்கு இது ஆளாகினாங்க, ஏன் இப்படி நிலைமைக்கு இவங்க தள்ளப்பட்டாங்கன்னு ஒரு கணம் நினைத்தால் நீங்கள் இன்றைக்கு சொன்ன அத்தனை அன்பு என்கிற வார்த்தைக்கு அழகாய் தத்துவம் விளக்கமாய் வரும். நாங்கள் உடனே என்ன செய்வோம் என்றால் ஒருதரை மனதில் பட்ட மாதிரி பழி பழி சொல்வதற்காக வார்த்தைகளை மனதில் கூட நினைப்போம், வாய்விட்டு சொல்லாட்டில் கூட மனதில் யோசிச்சு போட்டு கடந்துவோம், இவைக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாது.
விமர்சிக்கிறதுக்கு தான் மனிதர்கள் இருக்கிறார்கள் ஒழிய ஓடி போய் உதவி செய்யறதுக்கு யாரும் இந்த காலம்.
ஆம், அதைத்தான் ராஜினி அவர்கள் சொல்லும்போது யோசிச்சேன் என்றால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறது.
ம்.
இல்லை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளலாம். நான் கேட்ட 10 யூரோ அவர் தரவில்லை.
ம்.
ராஜினி அவர்கள் விடைபெற்றார்கள் பார்த்தீங்களா அழகா. எனக்கு தெரியும், இது முதலே கேட்டுட்டு நீங்கள் சிந்தனைக்கு நடுவில் ஓடாமல் இப்பவே ஓட போறீங்களான்னு கேட்ட எடுத்துட்டு நான் வாயப்படியே மூடிக்கொண்டேன், இல்லை நில்லுங்கன்னு சொல்லி. ராஜினி அவர்களை நான் சொல்லவில்லை, அவரோடு சொன்ன சிந்தனையிலேருந்து தானே சொன்னேன் நான். ஆமாம், அது பயம் என்றால் அடுத்த முறை இந்த கதைக்கு வரக்கூடாது nadamohan பக்கத்துக்கு, அது வேற விஷயம்.
ம்.
இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். என்ன, நிறைய இடங்கள்ல எங்களை அறியாமல் வார்த்தைகளை விட்டு விடுகிறோம். ஆனால் பரவாயில்லை, சில வேளை விட்டால் கூட அது உணர்த்தப்பட்டால் நாங்கள் திருப்பி அதுக்கு ஒரு மன்னிப்பையோ அல்லது அதுக்கான உணர்ந்த நிலையோ நாங்கள் வெளிக்காட்டி கொள்ளலாம் எப்போதும், இல்லையா?
அப்படி மனிதர்கள் இல்லையே இந்த காலங்கள்ல. தாங்கள் சொன்னது.
இல்லை, மற்றவர்கள் பற்றி நான் சொல்லவில்லை. நான் அவரவர்கள் எங்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் சிந்திக்கலாம். இப்போ நான் என்னுடைய கணவனை பற்றியோ என் மனைவியை பற்றியோ காய்க்கிறதுக்கு சிந்திக்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நான் என்னை பற்றி தான் சிந்திக்கணும். இப்போ என்னுடைய மனைவி இப்படி செய்கிறார், என் கணவன் இப்படி செய்கிறார் போது நான் என்ன செய்தேன், நான் இந்த இடத்துல எப்படி இருக்க வேண்டும், எப்படி பண்ணியிருக்க வேண்டும் என்று இல்லை, நாங்கள் அதை யோசிக்க வேணும்.
வணக்கம். மன்னிப்போடு நான் 10 மணிக்கு விட வருகிறேன்றதால் அதை ரெண்டு போட்டு நிப்பாட்டி நான் அதுக்காகத்தான் நான் மன்னிப்பு.
யாருக்கு சொன்னீங்கள்?
நான் உங்களுக்கு மெசேஜ் போட்டிருந்தேன் நான் முதல்ல, ஏனென்றால் எனக்கு 10 மணிக்கு போகணும்.
எழுதியிருந்த நீங்களோ?
ஆமா ஆமா ஆமா, முதல்ல எழுதிட்டேன் சிந்தனைக்கு முதல்.
என்ன தெரியும், நான் கலையத்துக்கு வந்ததுக்கு பிறகு பார்க்கவில்லை, பிறகு ஜூம் ஆன் பண்ணிட்டேன். சரி, பிரச்சனை இல்லை, சொல்லிட்டு விடைபெறலாம். இல்லை வளமையாக அப்படி செய்கிற நீங்கள் இதுக்கு முன்னர் காலங்களில் கூட ஏதாவது எசக்கு புசக்கா கதைக்க தொடங்கின போது நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன், நான் தேவாலயத்துக்கு போகணும் என்று சொல்வீங்க.
இல்ல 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 இல்ல, நான் எனக்கு தேவை எனக்கு எனக்கு
இல்லை, அது பரவாயில்லை. அது இப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் இப்போ நான் முதல் சொன்ன கதை மாதிரி தான். இப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் வச்சுட்டு nadamohan இந்த வார்த்தையில சொல்லியிருந்தால் உண்மையில நான் சொன்னதுக்கு எதிராகவே நடந்திருக்கிறேன். நான் அவருக்குள்ளும் 1000 கதைகள் இருக்கும். இப்போ இதில் என்ன சொல்கிறோம் என்று சொல்லி சொன்னால் அதை சொல்லிட்டு பண்பா விட வருவாங்க. பேச உருட்டல் சிந்தனை நேரம் அடிக்கடி இப்படி ஓடுபவர்கள் என்ன செய்யணும், உருட்டல் சிந்தனை தொடங்குற போதே கைகூப்பி எல்லாரும் நல்லா இருங்கோ, வாழ்த்துக்கள், அடுத்த முறை ஓட் போடுங்கோன்ட்டு விடைபெற்றுடலாம் இல்லையா?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அது தெரியும். இப்போ நான் இது ஒரு சம்பவம் அல்ல. இப்போ நான் ராஜினி அவர்களை சொல்லி nadamohan ஐ பற்றி கனதடவை நான் nadamohan ஐ அவதானிச்சதுக்கு பிறகுதான் ஒரு கதையை மெல்ல விடுவேன், பகிரங்கமாக விடுகிற போது. அப்படி இருந்தும் ஒரு 20% பிழைத்தது உண்டு. பிறகு நானே என்ற தலையில குட்டி அதை தேவையில்லாமல் காய்ச்சிட்டு ரெண்டு மனம் வருந்தியது உண்டு. அது எல்லாருக்கும் வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் நான் சொல்ல வந்த கதை என்னென்றால், ஒருவர் எனக்கு தீமை செய்தார் என்பதை எனக்கு பிடிக்காததை அல்லது நான் விரும்பியதை அவர் செய்யாத போது அல்லது எனக்கு அது பிடிக்காத போதுதான் அது தீமைங்கிறோம். நன்மை தீமை என்று உலகத்திலேருந்து இருக்கு, எல்லாம் நன்மை தானே. அன்று ஒரு நான் கேட்டிருந்தேன், எது தீமை எது கூடாத செயல்?
நமக்கு எது பிடிக்க இல்லையோ அதை நாங்க தீமையாக நினைக்கிறோம்.
என்னுடைய நினைப்புத்தான் என் பிழைப்பை கெடுக்கிறதுங்கிறது போல நாங்கள் தான் தீர்மானிச்சு கொள்கிறோம். சரியா? ஒரு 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 பிள்ளை சோதனை எடுத்துட்டுது, எதிர்பார்த்த பெரு பெரு வரையில்லை. அப்போ இரண்டு விதமாக பல விதமாக பெற்றோர்கள் வெளிப்படுத்துவார்கள். அது முக்கியமான இரண்டு விதங்கள் வந்து தலையில் அடிச்சு கொள்றது, என்ன இவ்வளவு செய்தன், இவ்வளவெல்லாம் செய்து கொடுக்க பாருங்க ஒரு செல்சி என்று. அடுத்த பக்கத்து அதே மனிதனுடைய மறுபக்கம் எப்படி இருக்கலாம் என்றால், தன்னால் முடிஞ்சதை செய்துட்டாள் என்று சொல். இந்த ரெண்டு மனமும் ஒருதனுக்குள்ளே இருந்து அல்லது ஒரு விதமான மனிதர்களுக்குள்ள இருந்தால் ரெண்டு விதமான மனப்பக்குவம் வரும். அப்ப
ஆனா பிள்ளைகள் நல்லா பாஸ் பண்ணா சொல்லுவா, சில பேருக்கு சொல்லுவா, நான் எதிர்பார்க்கவே இல்லை எந்த பிள்ளை இவ்வளவு திறமையா படிச்சு பாஸ் பண்ணி சொல்லி தான் எதிர்பார்க்கிறேன்னு மகிழ்ச்சி அடைகிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள் தானே. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பிள்ளை இவ்வளவு திறமையாக பாஸ் பண்ணிட்டுன்னு சொல்லி அப்படி மகிழ்ந்த பெற்றோர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ஆம், அதே போலத்தான் சக மனிதர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் இளிச்ச வாயர்கள் இல்லை என்பதற்காக நாங்கள் அதை ஒறுக்கிறோம்.
பிள்ளைகள்
அப்படி அல்ல. நான் இளிச்ச வாயரா ஏற்கனவே இருந்தால் என்னில் எல்லாரும் ஏறி உதவிக்கிட்டு தான் போவார்கள். இவர் சில பேரில் இப்போ பையன் பையன் ரெண்டு வையுங்கோ, சில ஒரு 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 பையனில் வகுப்பில் இருக்க எல்லாரும் இப்படி தொட்டுட்டு போவினோம், முதுகில் தட்டிட்டு போவினோம், தலையில் இப்படி என்னட்டு போவினோம். ஒருவனுக்கு பலர் செய்வதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இப்போ பெற்றோர் தெய்வத்தில் நண்பர்களை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா அந்த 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 பிள்ளை எப்படி அதிலிருந்து தப்பலாம் என்றால், அந்த பிள்ளை வந்து ஒன்று தட்டினதுக்கு நன்றி, தள்ளி தட்டினதுக்கோ ரொம்ப நன்றி, அதில் தான் பேன் கடித்தது, அப்படி தன்னை இதுக்கு எதிராக சிலிர்த்து எழுவதற்கு அவன் முயற்சிக்க வேண்டும். இதையே ஒரு பிரச்சனையாக்கி என்ன போறவன் வாரவன்ல என்ன தொட்டுட்டு போறான் என்று குழம்பினால் அந்த மனிதன் வாழ்நாள் முழுக்க அவர் தொடக்கூடியவராய் மாறிவிடுவார்.
அது நேரத்துல இன்னொன்றையும்
இப்படி எல்லா சக மனிதர்களையும் நினைச்சிருந்தா இன்றைக்கு உலகம் எங்கேயோ நின்று இருக்கும் என்ன?
எதை நினைத்திருந்தால்?
இல்ல, இப்ப நீங்கள் எக்ஸாம்பிள் ஒருவர் என்ற தலையில கொட்டிட்டு போற,
ஓ
என்ன தவறுதலை பட்டுட்டு தட்டி போட்டிகளோன்ட்டு நான் கேட்டு அதை சரி பரவாயில்லை என்று விடுறது ஒரு மன்னிப்பு. ஆனா இப்படி ஒவ்வொரு மனிதனும் இருந்தா இன்றைக்கு உலகம் எவ்வளவு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கும்.
ஓ ஆனால் நாங்கள் அதில் தான் ஈஸ்வரர் சொல்லும்போது சொல்றேன், நாங்கள் மற்றவர்களை பற்றி பேசக்கூடாது. நான் அப்படி இருக்கிறேனா என்பதுதான் எங்களுடைய சிந்தனையில வரணும். நான் என்னை
இல்ல, சில நேரத்துல அவர் வந்து சில நேரத்துல அவர் தோல்ல தட்டுறது அந்த பிள்ளையோட திறமைகளை பார்த்து தட்டிட்டு போயிருக்கலாம், தலையை தடவிட்டு போயிருக்கலாம். அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது அதை.
இல்லை இல்லை, ஒரு ஒரு பிள்ளையை இந்த பகுடி வரை பண்ணுவார்கள்.
அது
இப்போ நீங்கள் இப்போ என்னுடைய மூத்த அக்கா, இரண்டை குழந்தைகளாக இருந்தாலும் மூத்த அக்கா வந்து தோளில் தற்செயலாக கைப்பட்டுட்டு தான்டா உடனே கூப்பிட்டு கையை வச்சு தலையில 3 இரம் தட்டு, தூ தூ தூன்னு 3 இரம் துப்பு, ஏண்டா நான் கட்டையா போயிடுவேன் சொல்லி ஒரே பிரச்சனை. சரியா? அப்ப என்ன செய்வாங்கன்னா எங்களுக்கு அடிவிடும். அவாவுடைய சமகால அக்காக்கள் இருக்கின்ற 2 பேர் இருக்கணும். அவைய தட்டினா அவைக்கு தெரியும் அக்காவை கோவப்படுத்துறேன்னா முதுகுல இருக்கா தட்டிட்டு ஓடிடுவாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கத்துவா. சரியா? காலில் கடந்து போயிட்டீங்கன்னா கூட்டி கொண்டு வந்து திருப்பி போய் திருப்பி ஒரு இந்த அந்த எதிர்காலமா கடந்தா தான் நான் உயரமா வளருவேன்னு அதே அக்கா சொல்லுவா. சரியா? அது என்னன்னா இப்போ எனக்கு நாங்கள் இங்கே வந்து படிக்கிற காலத்தில் பெட்ரோல் செட்டில் தான் வெயில் எங்களுக்கு, அதுவும் இரவு ஷிஃப்ட் தான் தருவார்கள், தான் செய்யலாம். வந்து எங்களை பார்த்துட்டு இங்கே பாக்கி என்று சொல்லி ஒரு வார்த்தை பேசுவார்கள், எல்லாம் கோவம் வர்றதுக்காக, வெள்ளைக்காரர் கூடுதலாக. அப்போ அவையில் வந்து தூசரம் எல்லாம் காய்ப்பார்கள். எனக்கு சிவசுப்பிரமணியம் அண்ணாண்டு, அவர் தியாகி சிவகுமாருடைய 2வது அண்ணன், அவர் எனக்கு சொல்லி தந்த கதை என்னன்னா, அப்போ எங்களுக்கு இங்கிலீஷும் வடிவா தெரியாது, ஏதாவது உனக்கு விளங்காததோ அல்ல தூசணம் மாதிரி அவன் உன்னை எதிர்க்கிற மாதிரி கதைச்சா thank you same to you என்று சொல்லண்டு, ஏண்டா நன்றி உனக்கும் பொருந்தட்டும் என்று. அப்ப சொன்ன அடிக்கவர் நீ சொல்லிப்பார் ஏண்டா, அவர் 70களில் வந்தவர் இங்க. அதுக்கு பிறகு யாராவது தூசணம் சொன்னா thank you same to you என்று அவருக்கும் இல்லாத பொல்லாத பொல்லெல்லாம் தூக்குவார். சரியா? சும்மா போனவர் என்ன சீண்ட வலிக்கிட்டு தான் அந்தரப்பட்டு தலையெல்லாம் பிச்சு குப்பை தொட்டி எல்லாம் ரோட்ல கொட்டி.
வேண்டி கேட்டுங்க.
அப்ப நான் சிரிச்சு கொண்டு அப்ப அந்த அண்ணாக்கு சொல்லுவேன் வேலை செய்யுதுண்டு.
அதான்.
இப்ப இதே விளையாட்டை சரியா, இதே விளையாட்டை எங்களை தொடர்ந்தும் அவமானப்படுத்துபவர்கள், எங்களை இம்சிப்பவர்களை கண்டால் இதே விளையாட்டை காட்டுவோமே திருப்பி சிரிச்ச முகத்தோட.
புது புது ஒரு புது புது
கரெக்ட்.
புதுசா இல்லை, முன்பு சண்டை பிடிங்கோ சிரிச்சு கொண்டு சண்டை பிடிங்கோன்னு கேட்க சுசில இருந்த ஒரு அம்மா சொன்னார் அதை எப்படி செய்யறதுண்டு. நான் சொன்னேன், நான் செய்கிறேன். நான் சொன்னேன், நேற்று ஒரு நிறைய 3 நிகழ்ச்சி 5 நிகழ்ச்சி 2க்கு போயில்லை. ரெண்டாவது நிகழ்ச்சி வந்து கணக்க தொண்டு அமைப்புகளுடைய நெட்வொர்க்கிங் அந்த வலைப்பின்னலுக்காக ஒரு அம்மா ஒரு வீணை டீச்சர் வந்து கூப்பிட்டு இருந்தேன். எனக்கு புதுசாக இருந்தது. எல்லா சேரிட்டிகளும் வாங்குவோம், உங்களை பற்றி இலங்கைக்கு வேலை செய்கிற சேரிட்டிகள் உங்களை பற்றி எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ அதில் அவர் வச்சபோது நான் சொன்னேன், நான் குழம்பிடுவேன், என்ன கூப்பிடாதீங்கோண்டு. அதுவும் டிக்கெட் வாங்கி தான் செய்தேன். டிக்கெட்டுக்கு காசு அனுப்புகிறேன், நான் வேற இல்லை. ஏன்னா இந்த சேரிட்டி என்றாலே எனக்கு கொஞ்சம் எனக்கு மயிரெல்லாம் கொஞ்சம் அந்த காஞ்சோண்டி வேற மாதிரி சுனைக்குமென்னு சொல்லி, இல்லை இல்லை நீங்கள் வரத்தான் வேணும். அப்போ ஒரு கண்டிஷன் போட்டு போனேன் நான், என்ன மைக்கும் தரக்கூடாது, நான் கதைக்கவும் மாட்டேன், ஆனால் கேட்டுட்டு வாரேன்னு சொல்லி. அவள் அழகாக பழி வாங்கினான். அது நிறைய டாக்டர்ஸ் இந்த அமைப்புகள் எல்லாம் வந்திருந்தார்கள். எல்லாரும் தங்களை பற்றி பீட்டுகிறார்கள், அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு ஆஸ்பத்திரி கட்டியிருக்கிறார்கள், எல்லாம் நிறைய செய்திருக்கிறார்கள். அது ஒரு பெரிய டாக்டர் ஒரு ஆள், அம்மா வயதானவா இப்போ வேலை செய்கிற அவள் வந்து சொன்னால், இந்த இறக்கும் போது ஹாஸ்பிஸ் என்ற ஒரு இடத்துல கொண்டே விடுவார்கள். மருத்துவம் கைவிடப்பட்ட ஒரு மூத்தவரை அல்லது இளையவரை கொண்டே ஒரு இங்கே என்னென்று நீங்கள் பிரெஞ்சில் டச்சில் சொல்லுவீங்க தெரியாது, ஆங்கிலத்தில் ஹாஸ்பிஸ் HOSPICE என்று, அதாவது இறுதிக்காலம் அங்கே மருத்துவம் ஒன்றும் இருக்காது, விரும்பினதை சாப்பிடலாம். அவர் இறக்கும் வரைக்கும் சில காலங்கள் அங்கே இருந்து விட்டு இறப்பார்கள், அமைதியாக இறக்கட்டு. அது இலங்கையிலிருந்து இந்த அம்மாவுக்கு ஒரு கனவு தான், இந்த டாக்டர் கனகாலமாக அங்கே இருக்கிறா, அப்போ தான் அங்கே ஒரு ஹாஸ்பிஸ் சன்னலி பயில கட்டணும் 85,000 பவுண்ட்ஸ் சரியா. அப்போ நான் அவரோட இந்த நவஜோதி அவருடைய நிகழ்ச்சி இல்லை, நவஜோதி அவர்கள் அல்ல, சாந்தினி அவருடைய நிகழ்ச்சியில் அந்த அம்மா விருந்தினர் எல்லாம் வாழ்த்துறதுக்கு வந்திருந்த போது நான் சொன்னேன், நான் இந்த 10 கட்டிலாம் போடலாம் அங்கே 85,000 பவுண்ட்ஸ் இவ்வளவு செய்யலாம் மக்களுக்கு எல்லாம். நேற்றும் அதை பற்றி இவ என்ன செய்து விட்டாண்டா, அவ கரைச்சிட்டு இருக்க இந்த ஏற்பாடு செய்த அம்மா அடுத்ததாக nadamohan சில வார்த்தைகள் மைக்க வச்சுட்டா. ஒன்றும் செய்யல, அது என்ன கூப்பிட்டுட்டாச்சு என்ன. அப்போ போய் சொன்னேன், சிரிச்சேன், என்னடா அழகான விருந்து உபசாரம் எல்லாம் கறி வகை எல்லாம் பரிமாற சாப்பிட ரெடியாக இருக்கேக்கல, மைக்கை பிடிச்சி இதில் கொழுப்பு இருக்குது, இதில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது, இல்லை நார்ச்சத்து குறைவாக இருக்குன்னு சொன்னால் இப்படி நான் என்ன அடிப்பியல். அதை மாதிரி பூசை பார்த்துட்டு போகலாமென்று வந்து நான் என்ன சாமியாவை வச்சுட்டா இந்த அம்மான்னு சொல்லி போட்டு நான் ஒரு 10 நிமிடத்தை எடுத்துக்கொண்டேன்.
தொண்டு அமைப்புகள் அத்தனை பேரும் என்னை எதிர்த்தார்கள். நான் எல்லாருக்கும் சொன்னேன், எல்லாரோடையும் நாளையிலிருந்து சண்டை பிடிப்போம். ஆனா தொண்டு அமைப்புகள் இல்லாமல் வந்திருந்தார்கள் பார்வையாளர்கள், அத்தனை பேரும் வந்து கை தந்தார்கள். நீர் சரியா சொன்னீர், எங்களால சொல்ல முடியல, இதுதான் உண்மை. என்ன எடுத்த அடுப்பிலே சொல்லிவிட்டேன், தொண்டு அமைப்புகளை மூடுங்க முதல்ல. சரியானே? அதுல என்ன அதே மாதிரி தான் இது. ஆனாலும் சிரிச்ச முகத்தோட காய்ச்சி நான் ஒருத்தரையும் நான் எதிர்க்க இல்லை. சில பேர் கொஞ்சம் ஒரு 2 டாக்டர் எழும்பி வந்து, நீர் சொன்னதுல சரி இருக்க, நீர் என்ன அவர் காய்ச்சார், நீர் சொன்னதுல சரி இருக்கலாம், நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், சரியா? அப்ப நான் பேசாம இருந்தேன். ஏன்னா சபையடக்கம் தேவைதானே. பிறகு நிகழ்ச்சி முடிகிற போது அவரை கண்டு சொன்னேன், கோவிச்சிங்களாண்ட இல்லை என்றார். பிறகு நான் சொன்னேன், அதுல தெரிஞ்சுது அப்படியே இல்லை, பேசுவோம், என்னை விட உங்களுக்கு வயதும் கூட, நீங்கள் பெரிய டாக்டர், நான் பள்ளிக்கூடமே போவாதால் நான் ஒரு வழி போக்கன் என்று. இதே இதுக்குள்ள நான் வந்து செருகிறேன்னா, இதை நாங்கள் எப்படி முகங்கொள்றோம் என்றதுதான் வாழ்க்கை. சரியா? இப்போ ஒரு இன்றைக்கு நண்பர்களை பற்றி கேட்க போறோம். உதாரணமா நானே வெப்பமே என்னை ஒரு நண்பி எங்க கண்டுட்டு கேட்கிறா, இது கதை பிறகு வாணி சண்டைக்கு வாரல், இது ஒரு கற்பனை கதை தான். அவ வந்து கேட்கிறா, ஒரு நாள் நின்றவா எங்கட வீட்டுல தங்கி இருந்தவா, அடுத்த நாள் வெளிக்கிடும் போது கேட்டு நான், என்னடி இந்த ஆளோடு இப்படி குடும்பம் நடத்தினி இவ்வளவு காலமும் ஒரு நாளே நாள் இருக்கலாம் இருக்குது, நாங்க 25 வருஷம் வாழ்ந்துட்டோம், சரியா? ஆனா அவர் சொன்னதும் சரிதான். நான் அதை என்னுடைய கணவரை ஏற்றுக்கொண்டு சிரிச்ச முகத்தோடு 4 பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கும் மனசுக்குள்ள கவலை இருந்தாலும் சிரிச்ச முகத்தோட வாழ்றதும் நான் தான். நண்பி என்னுடைய நெருக்கமான பாசத்துல சொல்றா, குறை நினைக்காதேடி, என்னண்டடி வாழ்ற, எனக்கு ஒரு நாளே இந்த வீட்டுக்குள்ள இருக்கலாம் இருக்குது. இப்படி கன்னடத்துல கேள்விப்பட்டிருப்போம் எங்கட வீடுகள்ல.
ஓ, இருக்குது இருக்குது. இவரோட எல்லாமே
ஆனால் அந்த நண்பியா இந்த என்னுடைய கணவனோடு வாழ போறா, எதிர் அடுத்த காலியா அவ காட்ட போறா.
ஒரு பிள்ளையே கேட்டிருக்க அம்மாட்ட, அம்மா எப்படிம்மா இத்தனை வருஷமா இந்த அப்பாவோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
இது பலர் இல்லை என்று சொன்னாலும் அவ மனச்சாட்சிக்குள்ள அவ சொல்லுவினம், எங்கட வீட்டையும் இது நடக்குது என்று தான் சொல்லுவினம்.
ஆமா ஆமா.
ஆனா நான் சொல்ல வந்த கதை என்னன்னா, இப்ப நான் தானே அந்த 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 என்னடி என்று பேச்சு வாங்கின மனைவி. ஆனா எனக்கு தெரியும் என்னுடைய வாழ்க்கைக்கு பின்னால் 1000 கதை இருக்குது. எப்படி நான் திருமணமானேன், எப்படி இவரை கண்டுகொண்டேன், எப்படி முதல் 3 வருஷம் சமாளிச்சேன், பிறகு எப்படி பழகி கொண்டேன், 4 முத்துக்கள் பிள்ளைகளாக பிறந்து இன்றைக்கு அத்தனை பேரும் 4 இடத்துல ஜாம் ஜாம் என்று இருக்கிறாங்க. இந்த ஆள் இல்லாட்டி அது நடந்திருக்குமோ எனக்கு என்று கேட்கிற தன்மை எனக்குள்ளே இருக்குது. ஆனா அதுதான் உண்மையே தவிர அந்த நண்பி பாசமா நேசமா என்னட்ட சொல்லி போட்டு போன அந்த வசனம் என்னை பாதிக்க கூடாது. நான் முகம் கொள்ளணும் அதை.
அதுதான் கதை. ஆகவேதான் எங்களை இந்த நாங்கள் இழிச்ச வாரு இழிச்சு நான் இழிச்சு கொண்டே இருந்தேன், என்ன எல்லாரும் இழிச்ச வாருன்னு சொல்லுவேன். நான் சொல்ல முடியாது என்ன என்ன போறவன் வாரவன் எல்லாம் என்ன எனக்கு மேல குட்டி போட போறாருன்னு சொல்லி நான் தான் அதுக்கு காரணம். எப்பவுமே இது இப்போ 44 வயசுக்கு முன்னும் எனக்கு இதெல்லாம் சிந்திக்க வராது. எனக்கு அது அப்படியெல்லாம் எண்ணம் இல்லை. நான் மாறித்தான் நினைப்பேன். சரி, அது முந்தைய எத்தனை வயசு நான் பழி வாங்குற நினைப்பில் எல்லாம் வாழ்ந்திருக்கிறேன். பிறகுதான் விளங்கிச்சது, அடடா பிழையான ரூட்ல போறேன் நான், இவரை பழி வாங்கி எனக்கு என்ன இப்போ வரப்போகுது. ஆனால் அவரில் தோளில் தட்டி சந்தோஷம். இப்போ எல்லாம் 3 வயசுக்கு மாற்றுவாருன்னு சொன்ன நான் தானே. இப்போ சிவாஜினி அவர்கள் என்னோட மல்லு கட்டுறாருன்னு வச்சா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சிரிச்சு கொண்டே மனதுக்குள்ள நினைப்பேன், 3 வயசு பிள்ளை பாவம் தெரியாம கதைக்குது, போகட்டும் மன்னிச்சு விட்டுருவோம் என்று சொல்லுவோம் இல்ல. அதே போலத்தான்.
ஆனா மோனா நீங்க சொல்றது உண்மையில் உண்மை. நீங்க வந்து உண்மைதான். அந்த ரெண்டு பேர் சண்டை பிடிச்சுக்கொண்டு நிக்கக்குள்ள கூட நாங்க சிரிச்சபடியும் அந்த வாதாட்டத்துல ஈடுபடக்குள்ள ஒரு சேரிங் இருக்குது. அப்ப இறுகி கத்தி கண்களை பிரட்டி அடிச்சு பிடிக்கக்குள்ள இன்னும் பிரச்சனை கூடும், குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் வந்து வந்த புதுசுல வேலைக்கு போனால் மொழி அவ்வளவு ஒரு சொட்டு யானை அவ்வளவுக்குள்ளதான். அப்ப வந்து நான் நிறைய புளியல் விடுவேன் வேலை இடத்துல. அவங்க சொல்லுவாங்க, நீ சிரிக்கிற சிரிப்பிலே எங்களுக்கு இன்னும் பேச மனம் வருது இல்லையா?
ம் ம்
அது உண்மை மேல் உண்மை. எதையும் நீங்கள் என்ன ஒரு பிரச்சனை வரும்போது
இல்லை, அது இப்போ உதாரணமா அநேகமாக அம்மா குசினிங்க, மனைவி குசினிக்குள்ள இருப்பார், மனைவி கணவன் டிவியில பார்த்து கொண்டிருப்பார். சரியா? கோபம் வந்தோடனே எதை முதல்ல தூக்குவோம்? ரெண்டு பேரும் ஆளையால் எதை தூரத்திலேருந்து தூக்குவோம், கிட்டேருந்து தூக்க மாட்டோம். தூரத்திலேருந்து இப்படி எண்டுவோம். என்னத்தை தூக்குவோம் சொல்லுங்க ரெண்டு பேரும்?
தூக்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளவுக்கு பேச்சுவார்த்தைகள் கூட அப்படி.
இல்லை இல்லை, கணவன் ரிமோட் கண்ட்ரோலோடு தான் இருக்கிறார்.
கைய கைய தூக்குவோம்.
ரிமோட் கண்ட்ரோல் முன்னால் இருக்கும். கணவன் முதல்ல தூக்குற ரிமோட் கண்ட்ரோல், மனைவி முதல்ல தூக்குறது அகப்ப. ஆனா கிட்ட வந்தா ரெண்டு பேரும் தூக்கி இருக்க மாட்டினோம். இவா குசினிக்குள்ள, இவர் சிட்டிங் ஹாலுக்குள்ள. சரியா? அது அது அதே மாதிரி ஒரு ஆள் கை வைத்துனா என்ன கை நீட்டுறீரோ ரெண்டு கை நீட்டாட்டிலும் மனைவி திருப்பி கதைப்பா, உந்த விளையாட்டு மட்டும் வையாதையும். கணவன் கிட்ட வர கிட்ட வராதைங்கோ. இது ஏன் சுவாரஸ்யமா சொல்றேன்னா, கணவன் மனைவியை பற்றி சொன்னா உலகம் விளங்கிரும். எங்களை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லாருமே பரிசுத்தர்கள் இல்லை, புனிதமானவர்கள் கிடையாது. அவருடைய செயல்கள்ல இருந்துதான் இவியலோட சேர்ந்து பழகலாம், இவியலோட கொஞ்சம் விலத்தி பழகலாம், இவியலை கண்டா ஹலோ சொல்லி போட்டு நகரலாம்னு முடிவெடுக்கிறோம் நாங்கள். சரியா? அது என்னுடைய பக்கமே தவிர அவர் பிழையானால் இவற்றை வளர்ப்பு பிழை, திருவள்ளுவரே சொல்லிட்டார் என்ன, பிறக்கும் இதிலிருந்து தான் அவன் குணங்கூறி தெரியும் என்று சொல்லி போட்டார், இவன் படிக்காதவன், இவை இவை இந்த ஊர் என்ன அந்த ஊருக்கு அப்படியெல்லாம் ஏன் கதைப்பான்?
உண்மைதான்.
என்னிலேயே நான் தான் இவைகளோட பழக வேண்டி வந்துட்டது.
அப்ப என்ன செய்யலாம்? எங்களுக்கு சேர்ந்து வாழும் பக்கத்து வீட்டுக்காரனோட தொடர்ந்து சண்டை பிடிக்கலாம்.
ம்.
அவனை பிடிக்காட்டில் கூட, அவன் எனக்கு காரி துப்பி இருந்தாலும் கூட, ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்களோட வில்லங்கம் வராத மாதிரி நான் தான் மாறிக்கொள்ளணும்.
அதான்.
அல்லாட்டி இந்த வீட்டில் இருக்கல, எத்தனை வருஷம் இருக்க போகிறோம் நாங்கள்?
ம்.
அப்போ எப்படி யோசிக்குங்க, கணவன் மனைவி எப்படி இருக்கணும்?
ம்.
எவ்வளோ விட்டு கொடுப்பு எல்லாம் செய்கிறோம். ஆனால் சண்டை பிடிச்சிருப்போம். 4 நாளைக்கு கோவம், நான் போக போகிறேன் அம்மா விட்டு என்றெல்லாம் எத்தனையோ தடவை சொல்லியிருப்போம். ஆரம்ப காலத்தில் திருமணமாகி ஆரம்ப வருடங்களில் அப்பா இப்படி செய்யல, அம்மா ஒரு காலம் இப்படின்னு நினைச்சதில்லை, நீர் என்ன இப்படி கதைக்கிறீர் என்றெல்லாம் நாங்கள் பொய் சொல்லாதேங்க ஒரு தரம், சரியா?
ம்.
நாங்கள் செய்திருப்போம். ஆனால் அதுக்கு பிறகு வாழ்ந்திருக்கிறோம், எத்தனை வருஷம் கடந்துட்டோம்.
ம்.
அப்ப இப்படி இணைஞ்சு நாங்கள் ஏன் சுத்தம் சூழலோட பகைக்க வந்தவனை கூட சிநேகமாகி உன்னையும் என் கடவுள் தானே ஆசீர்வதிப்பாராக என்று அவருக்கும் ஒரு ஜெபம் சொல்லி போட்டு போற எல்லாரும் ஃபாதர் மேரும் பாஸ்டர் மேரும் தான் இப்படி எல்லாம் மற்றவர்களை மன்னிக்கணுமா?
ம்.
இயேசுனார் மட்டும்தான் மன்னிக்கணுமா?
அதுதானே மனிதன். நாங்களும் மன்னிக்கணும்.
எல்லோருமே மன்னிச்சு பழகத்தான் வேணும். மன்னிக்க வேணும் கட்டாயம்.
கட்டாயம். அப்ப அது எங்களுக்கு ஒரு ஒரு சில வினாடிகள் தான் அது சுரணையா இருக்கும், பயங்கர கோபம் வரும், உகிரி கொண்டு போவோம்.
என்னண்டா
அது நானும் தான் இலக்கு.
ம்.
எனக்கு சில வினாடிகள் என்ன செய்யறேன்னு தெரியாது. பிறகு யோசிப்பார், இது வேர்த்து இல்லை, சிரிச்சிடுவோம் டக்கண்டு டக்கண்டு சிரிச்சு போட்டு. சிரிக்கும் போது எனக்கு என்னோட ஆகிய பண்ணினவருக்கு முதல்ல யோசிப்பார், இவர் என்ன வேணும்னு நக்கல் பண்றான், அவர் கூட கத்துவார். அப்புறம் அதையும் சிரிச்சு போட்டு கைதாங்கோன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படி கீழே வருவார். பிறகு அவர் சொல்லுவார், சே உன்னோட காய்ச்சினான் அப்புறம் ஆண்டு போட்டு அவர் போயிடுவார் பேசாம. ஆனால் மாறாக நான் கோவிச்சா நான் அவரை போடான்னு சொல்லி, போடி என்று சொல்லி, கண்ணுக்கு முன்னால் வராது என்று சொல்லி, பிறகு பார்த்தால் 5-10 வருஷத்துக்கு பிறகு எந்த பிள்ளையும் அவற்ற பிள்ளையும் காதலிச்சு விட்டுருவார்கள்.
சொன்ன நீங்கள் போன கிழமை கிருமக்கிழமை அந்த கதை.
அதுக்காக சொன்னான் தானே, அது உண்மை கதையா? அந்த அரசியல் கதை உண்மை கதை.
ம்.
அப்ப எங்கேயோ ஒரு இடத்தை திருப்பி சந்திக்க, அல்லது இந்த துர்நாற்றம் வீசும் சாக்கடையில் நான் விழுந்திருக்கிற போது அவர் தான் கை தந்தார் என்ற நிலை வரப்போகுதுன்னு வைங்களேன்.
அடுத்தது மோகனா.
5 வருஷத்துக்கு பிறகு எவ்வளவு மனசை தொட்டு மன்னிப்பு கேட்பேன், நான் பிள்ளையான அட அந்த நேரம் ஏன் இந்த ஆள் இப்படி பேசினான், ஏன் கதைக்காம மனம் நோவும் எல்லாம்.
இருக்கலாம். நிச்சயமாக.
அதே தான் இந்த அன்பு என்றது எதிர்பாராத.
அதுதான். அடுத்தது மோகனா, எனக்கு ஒரு கவலை என்னண்டா, அந்த மன்னிக்கிற குணம் இல்லை.
ஓ
இப்ப நானும் நீங்களும் சண்டை பிடிச்சிட்டோம், வாழ்க்கை ஃபுல்லா ரெண்டு பேரும் கதைக்கிறதே இல்லை, ஆயுள் ஃபுல்லா உண்டமோ நான் பாப்பேன் ஆட்டமாய். அது எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. எங்களோட மனிதனியது துண்டா இதை சண்டை விட்டா கோவத்துக்கு கருத்து முரண்பாடு வரத்தான் செய்யும். அதை அடுத்த பக்கத்துல தூக்கி போட்டா அடுத்த நிமிஷம் நாங்க ரெண்டு பேரும் நண்பர்களாகும். ஆனா அது எங்களோட சமூகத்துல பெரிய குறைஞ்சு குறைஞ்சு.
இல்ல, நண்பர்களாக இருக்க வேணும் இல்லை, நீங்க நண்பர், ஆனா சக மனிதர்களாக நீங்க வச்சிருக்கலாம்.
ஒரு ஒருத்தருக்கு
அதுக்கு பிறகு ஒரு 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 மிகப்பெரிய அவமானத்தை தந்தவரோடு மன்னிச்சுட்டு நண்பரா போகணுமென்ற வில்லங்கம் கிடையாது.
ஆனா அவரே ஒரு சக நேம்ஸ் அவர்கள் ஏதோ சொல்ல ட்ரை பண்ணீங்க.
சரி, சக மனுஷனா வச்சுக்கொள்ளு.
மனிதர் என்று நாங்க அவங்கள மதிக்கணும். இப்ப கதைக்காம இருக்கிறோம், அவருக்கு ஒரு வாத வருத்தம் என்று கேள்விப்படுறோம். கேள்விப்பட்டா எங்களோட மனசுல இருக்கிற வைராக்கியத்தை நாங்க பார்க்கக்கூடாது. அவங்கள கண்டா என்ன உங்களுக்கு இப்படி எனக்கு கேள்விப்பட்டோம், சுகமா இருக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை தான்
நீங்க ஓகேயாண்டு கேட்கலாம். என்ன நீங்க ஓகேயாண்டு கேட்டா
கேட்கலாம். ஆனா அதோட அதுக்காக நாங்க அவங்களோட நெடுக நெருங்கி பழகுறது இல்லை. எங்களோட மனிதாபிமானப்படி நாங்க கேட்கலாம். நீங்க இப்படி இப்படி கேள்விப்பட்டோம், இப்ப சுகமா இருக்கிறீங்களா, நீங்க சுகம் பெற நாங்களும் பிரார்த்திக்கிறோம் ஒரு வார்த்தை சொல்லும் போது அந்த அந்த கள்ளங்கபடு கசடெல்லாம் அடர்ந்த ஒரு வார்த்தையில அடங்கிடும். என்ன அது அவங்களுக்கும் மனசுக்குள்ள நினைக்க தோன்றும், ஐயோ நாங்க ஏன் இப்படி உங்களோட பகைச்சோம், அவங்க வெளியே வந்து கதைக்கிறாங்களே அப்படின்னு அவங்களும் நினைக்கலாம்.
கண்டிப்பா.
அந்த மனசு அவங்களுக்கும் ஒரு இலக்கத்தை தரும் நாங்க போய் அவங்களோட கதைச்சா.